ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய்.
ம்.
பாடும் பணி, இங்க பாடுதல் என்றால் பிரார்த்தனை செய்து கொள்ளுதல், வேண்டுதல், தோத்திரம் செய்தல். எனக்கு பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரன், யானை சகோதரன் என்று நம்மளுடைய பிள்ளையாருடைய முன்னாடி இது பண்ணும் பொழுதும் முருகனுடைய அண்ணான்றார், இங்க இருக்கும் பொழுது பிள்ளையாருடைய தம்பி அப்படின்றார்.
ம். பிள்ளையார். ம், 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 ம். தம்பின்றாரு.
அந்த சம்பந்தம் அப்ப என்ன ஆகுது?
அ, அ.
ஒரே ஸ்லோகத்திலேயே உங்களுக்கு என்ன ஆகுது?
ம்.
இரண்டு தெய்வங்களை குறித்து நாம் நினைக்கக்கூடிய, அதாவது நினைத்தல் தாங்க முதல்ல வந்து தாட்ஸ், நினைப்பது தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் வேர்ட்ஸ், அப்புறம் ஆக்ஷன்ஸ்.
ம். புரியுது.
அப்ப நல்ல சிந்தனை நமக்கு வருங்க ஐயா.
புரியுது, புரியுது. புரியுது.
அப்புறம் அந்த சொற்கள் சொல்வதனால் அதுக்கு ஒரு அபூர்வம்னு ஒரு சக்தி வருதுங்க, அதிர்ஷ்டம்னு பேரு.
ம்.
அது என்ன ஆகும்? அந்த வினைகளை போக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் கிடைக்குங்க.
ம், ம், ம்.
அப்ப நம்மளுடைய மயில், வேல், இந்த சேவல், இவையெல்லாம் முருகப்பெருமானை நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய அவருடனே இருக்கக்கூடியவை.
ஆமா.
அவை அவற்றையெல்லாம் நான் பாட வேண்டும் முருகா, உன்னை நான் பாட வேண்டும் முருகா, அதற்கு தாங்கள் அவனருளாலே அவன் தாள் வணங்கின்னு முதல்ல அவருக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க.
ம். ம்.
அப்ப என்ன தெரியறது? நான் பூஜை பண்றேன், நான் பாராயணம் பண்ணேன் அப்படின்னு நம்ம ஏன் சொல்ல முடியாதுன்னா, கடவுள் நம்மை பாராயணம் செய்ய வைத்தார், கடவுளை கடவுள் நமக்கு ஆலயம் செல்ல உதவினார் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கொடுத்தோம்னா, எப்பயுமே நான் அடிக்கடி சொல்லுவாங்க, ஏன் நம்ம செய்தோம்ன்றது இருக்காதுங்க, நான்றது போய் கடவுளுடைய அனுகிரகம்ன்றது வரும்.
ம். ஓகே. ம். ம், ம், ம். கடவுள். புரியுது.
ஸோ முதல்ல முதல் பாடலே இதுல வந்து கந்தர் அனுபூதியில அப்போ முருகப்பெருமானே என்னுடைய கடமையே என்னன்னா, ஏன்னா நம்ம இந்த சரீரமே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோங்க ஐயா.
ம். ம்.
நம்ம வந்திருக்கிறது வந்து to know about our self, நாம் யார் அப்படின்னு தெரிந்து கொண்டு இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியம் காரியங்களை செய்து பிறவா நிலையை அடைதல்.
தெரிஞ்சு
அதுக்குன்னு உடனே நான் கிளம்பி போக சொல்ல, இறக்கிறத பத்தி நான் இல்லை, நல்லா வாழணும்.
ம், ம். ம், ம், ம்.
நூறு வயசு இல்லை, எவ்வளவு வருடங்கள் இருக்கணும், நல்லா வாழணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், சௌபாகியமா இருக்கணும், குழந்தை குட்டியோட எல்லாம் இருக்கணும், அதுல சந்தேகமே இல்லை. ஆனா இதே பர்மனன்ட்னு நினைக்காமல் முருகப்பெருமானே எனக்கு அனுகிரகம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இது. அப்புறம் வினைகள் மொக்க முக்கியமா இல்ல பல ஸ்ட்ரக்சர்ல வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து தான் செய்த, அதாவது அந்த அவருக்கு அந்த சின்ன சின்ன ஒரு சூழ்நிலைகள்னால் செய்த தவறுகளையும் சுட்டி காட்டுகிறார். நான் இந்த தவறெல்லாம் செய்து விட்டேன், அப்பொழுது நீதான் வந்து என்னை காப்பாற்றினாய். நம்ம படிக்கும் பொழுது என்ன ஆகுது, நம்மளும் அந்த தவறுகள் செய்திருக்கலாம், செய்து செய்து கொண்டிருக்கலாம்.
நம்மளும் புரியுது. ஆமா.
அருணகிரிநாத சுவாமிகளுக்கே சுவாமி காப்பாத்தினாரு, அவர் அவ்வளவு தவறு செய்திருக்கிறாரு, அவரை முருகன் வந்து காப்பாற்றினாரு, என்னை காப்பாற்ற மாட்டாரா?